அனைவருக்கும் வணக்கம். இந்திய குடியரசுத் தலைவரை எப்படி தேர்வு செய்வது, அவருக்கான சட்ட வரையறைகள் என்ன? சரத்து ஐம்பத்தி ரெண்டு சொல்லுது, இந்திய நாட்டினுடைய தலைவராக குடியரசுத் தலைவர் ஒருவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஐம்பத்தி மூணு என்ன சொல்லுது? நாட்டின் நிர்வாகத் தலைவராக இருக்கும் குடியரசுத் தலைவர் தனது பணியிட தன்னுடைய பணியினை நேரடியாகவோ அல்லது தனக்கு கீழுள்ள அதிகாரிகள் மூலமாகவோ நிறைவேற்றலாம் என்று சொல்லுகிறது. அதே போல் குடியரசுத் தலைவர் இந்திய இராணுவத்தின் உயர் அதிகாரியாக தலைவராக இருக்கிறார். இதனால் போரினை அமைதியையும் அறிவிக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர் குடியரசுத் தலைவர். சரத்தி ஐம்பத்தி நாலு சொல்லுது, குடியரசுத் தலைவர் தேர்தல் எப்படி அப்படின்னு. தேர்தல் குழுவின் உறுப்பினர்களால் மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த தேர்தல் குழுவினுடைய உறுப்பினர்கள் யார்? நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருப்பாங்க. மாநில சட்டமன்றத்தின் கீழவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் சட்டமன்றத்தை கொண்டுள்ள டெல்லி மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசங்களுக்கும் உட்பட இது அமைஞ்சிருக்கும். சரத்து ஐம்பத்தஞ்சு என்ன சொல்லுது அப்படின்னா, குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத பற்றி ஐம்பத்தஞ்சு சொல்லுது. ஒற்றை மாற்று விகித பிரதிநிதித்துவம், குடியரசுத் தலைவரின் தேர்தல் வெவ்வேறு மாநிலங்களின் பிரதிநிதித்துவ அளவில் நடைமுறை சாத்தியம் வரையில் ஒரே சீரான தன்மை கொண்டதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. மாநிலத்தின் எம்எல்ஏ மற்றும் எம்பி மதிப்பு கணக்கிடல் வேண்டும் என்று சரத்து ஐம்பத்தஞ்சு சொல்லுது. அதே மாதிரி ஐம்பத்தி ஆறில் குடியரசுத் தலைவருடைய பதவி காலத்தை பற்றி குறிப்பிடுறாங்க. அவருடைய பதவி காலம் பதவியேற்ற தினத்திலிருந்து ஐந்து ஆண்டுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. குடியரசுத் தலைவர் பதவி விலகல் கடிதத்தினை குடியரசு துணைத் தலைவரிடம் தர வேண்டும் என்று சொல்லுகிறது. புதிய குடியரசுத் தலைவர் பதவியேற்கிற வரை அவர் வந்து பதவியில் நீடிக்கணும் அப்படிங்கிறத சரத்து ஐம்பத்தி ஆறு சொல்லுது. அதேபோல் ஐம்பத்தி ஏழு சொல்லுது, மீண்டும் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்க தகுதி படைத்தவர் அப்படின்னு ஐம்பத்தி ஏழு சொல்லுது. சரத்து ஐம்பத்தி எட்டு குடியரசுத் தலைவர் பதவிக்கான தகுதிகள் என்ன? ஒரு குடியரசுத் தலைவராக ஆகணும்னா என்ன தகுதி வேணும்? ஒரு முதல்ல இந்திய குடிமகனாக இருக்கணும், ரைட்டு. அடுத்தது நாடாளுமன்ற மக்களவைக்கு, அதாவது லோக்சபாவுக்கு போட்டியிட தகுதி பெற்ற நபராக இருக்கணும், சரி பரவாயில்ல. மத்திய மாநில அரசாங்கத்தின் கீழ் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு பதவியில் இருக்கக்கூடாது. இதுதான் அவருடைய தகுதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஐம்பத்தி ஒம்பது என்ன சொல்லுது? நிபந்தனைகள் விதிக்குது. என்னது? நாடாளுமன்றத்தினுடைய ஏதேனும் ஒரு அவையின் உறுப்பினராகவோ அல்லது மாநிலங்களின் ஏதேனும் ஒரு அவையின் உறுப்பினராகவோ பதவி வகிக்கக்கூடாது.
அப்படி உறுப்பினர் பதவி ஏற்றிருந்தால் குடியரசுத் தலைவராக பதவியேற்ற நாளிலிருந்து அந்த உறுப்பினர் பதவி காலியானதாக கருதப்படும் அப்படிங்கிறத ஐம்பத்தி ஒம்பது சொல்லுது. சரி, சரத்து அறுபது என்ன சொல்லுது? பதவி பிரமாணம். யார் பதவி பிரமாணம் செய்து வைப்பா? குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒருவரை உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியினுடைய முன்னிலையில் தான் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது சரத்து அறுபது சொல்லுது. அதேபோல் அறுபத்தி ஒன்று என்ன சொல்லுது? பதவி நீக்கம் செய்யக்கூடிய முறை. அவரை யாரும் பதவி நீக்கம் செய்ய முடியாது, ஆனால் அப்படி செய்கிறதா இருந்தால் யாது அப்படின்னா சரத்து அறுபத்தி ஒன்று சொல்லுது. இந்திய அரசியலமைப்பினை மீறியதற்காக மட்டுமே துணை அதாவது குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய இயலும். பதவி நீக்க குற்றச்சாட்டு நாடாளுமன்ற இரு அவைகளின் ஏதேனும் ஒரு அவையில் கொண்டு வரலாம். எந்த அவையில் கொண்டு வரப்படுகிறதோ அந்த அவையினுடைய மொத்த உறுப்பினர்களும் நான்கில் ஒரு பங்கு உறுப்பினர்களுக்கு குறைவாக உறுப்பினர் உறுப்பினர்களை கையொப்பமிட்ட ஒரு தீர்மானத்தின் வாயிலாக குற்றம் சாட்டலாம். அந்த குற்றஞ்சாட்டலினுடைய நகலை பதினாலு நாட்களுக்கு முன் குடியரசுத் தலைவருக்கு கொடுக்கப்படணும் அப்படிங்கிறத சரத்து அறுபத்தி ஒன்று சொல்லுது. இந்த சரத்து அறுபத்தி ரெண்டு என்ன சொல்லுது? குடியரசுத் தலைவர் பதவி காலம் முடியும் முன்னரே தேர்தல் நடத்தப்படணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது அறுபத்தி ரெண்டு. இதெல்லாமே ஒரு குடியரசுத் தலைவருக்கான என்னென்ன அப்படிங்கிறத இந்த சரத்து எல்லாம் சொல்லுது. அடுத்து ஒரு எம்எல்ஏவினுடைய வாக்கு எப்படி இருக்கும்? மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகை எம்எல்ஏக்கள் தான். அவர்கள் எம்எல்ஏ ஒருவர். மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மொத்த எம்எல்ஏ கீழே இருப்பாங்க, ஒன்று பை ஆயிரம். அப்போ ஒரு எம்எல்ஏ போட்டால் ஆயிரம் பேர் ஓட்டு போட்ட மாதிரி சம் அந்த அளவுக்கு எடுத்துக்குவாங்க. அதே போல் ஒரு எம்பிக்கு என்ன எடுத்துக்குவாங்க? அனைத்து மாநில எம்பிக்களுடைய மொத்த ஓட்டு மதிப்பு என்ன, பாராளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுடைய மொத்த எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத எடுத்துக்குவாங்க. நன்றி, வணக்கம்.